Alt season இதில் கிரிப்டோவில் ட்ரேட் பண்ணுறவங்க நிறைய பேர் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆல்ட் சீசன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலாம் ஆல்ட் சீசன் தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ இந்த சைக்கிள் ஆரம்பிச்சதுலேருந்தே எப்போ வந்து பிட்காயின் மேலே போக ஆரம்பிச்சதோ மக்கள் வந்து எப்போ பார்த்தாலும் கேட்டுட்டு இருந்த கேள்வி வந்து ஆல்ட் சீசன் எப்போ ப்ரோ வரும், ஆல்ட் சீசன் வந்துருச்சா, ஆல்ட் சீசன் வந்துருமா, வருமா வராதா, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் போயிட்டே இருந்துச்சு. ஏன் வந்து ஆல்ட் சீசன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆல்ட் சீசன்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஜென்ரலாக வந்து ஒரு நூறு கிரிப்டோ கரன்சி இருக்கு, டாப் ஹண்ட்ரட் கிரிப்டோ கரன்சிஸ் இருக்கு அப்படின்னா அதில் எழுபத்தஞ்சு கிரிப்டோ கரன்சி பிட்காயினை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுச்சு ஒரு மூணு மாதம் பீரியட்ல அப்படின்னா அதை வந்து நம்ம ஆல்ட் சீசன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் ஆல்ட் சீசன் முக்கியம் அப்படின்னா பிட்காயின் ஒவ்வொரு சைக்கிளையும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு போயிருக்கு. ஆல்ட் காயின்ஸ்லாம் அந்த ஒரு குறு ஷார்ட் டேர்ம்ல இருபது மடங்கு ஐம்பது மடங்கு நூறு மடங்கு கூட போன டைம்ஸ் இருக்கு. சொலானாவா இருக்கட்டும், நியோவா இருக்கட்டும், அந்த மாதிரி டாப் பர்ஃபார்மிங் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே வந்து கேவ் எக்ஸ்ட்ரீம்லி குட் ரிட்டர்ன்ஸ் இந்த ப்ரீவியஸ் சைக்கிள்ஸ்ல. ஸோ கிரிப்டோ அந்த புல் மார்க்கெட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் மக்கள் வந்து ஆவலா வந்து இந்த ஆல்ட் சீசனுக்காக வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. That is when they make maximum money. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா ஆல்ட் சீசன் ஏன் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிரிப்டோக்குள்ள இருக்க கேபிட்டல் வந்து நிலையா ஒரே அசெட்ல இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து அது வந்து பிட்காயின்குள்ள வரும். பிட்காயின் வந்து ஓரளவுக்கு நல்லா மேலே போய் ஒரு உச்சத்தை அடைஞ்சு கொஞ்சம் ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறம் அடுத்தது ரொட்டேட் ஆகும் அந்த கேபிட்டல். அது வந்து ஆல் ஆல் காயின்ஸ்குள்ள போகும். ஸோ ஆல் காயின்ஸ் எல்லாமே அதுக்கப்புறம் மேலே போகும். பேசிக்கலி கேபிட்டல் உள்ள போகுதுன்னா என்ன, இந்த கேபிட்டல் வச்சு வாங்குறாங்க மக்கள். மக்கள் ஒரு காயினை வாங்குறப்ப ஒரு காயினோட விலை மேலே போறது நேச்சுரல் தான். ஸோ நிறைய பேர் நல்லா ப்ராஃபிட்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை வித்துட்டு அடுத்தது மீம் காயின்ஸ்குள்ள போவாங்க. ஸோ இதுதான் டிப்பிக்கலாக நடக்கும். இந்த சைக்கிளில் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருந்தது. பிட்காயின் மேலே போச்சு, அதுக்கப்புறம் ஆல் காயின்ஸை மிஸ் பண்ணிட்டு நேராக மீம் காயின்ஸ்லாம் மேலே போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஆல் காயின்ஸ் வச்சுட்டு ஹோல்ட் பண்ணவங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. எத்திரியம்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஆல் ட்ராலியே எத்திரியம்ல தான் ஆரம்பிக்கும். எத்திரியம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு உச்சத்தை விட இன்னுமே ஐம்பது பர்சன்டேஜ் கீழே இருக்கு. ரிப்பிள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உச்சத்தை விட முப்பது பர்சன்டேஜ் கீழே இருக்குது. ஸோ மக்கள் வந்து எப்படா ஆல்ட் சீசன் வரும், இந்த சீசன்ல வருமா வராதா, இந்த சீசன்ல ஒருவேளை வராது போல அப்படிங்கிற கூட வந்து டிசிஷனுக்கு வந்துட்டாங்க. இந்த சீசன் ஏன் டிஃபரெண்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஸோ மீம் காயின்ஸ் ஸ்டார்டிங்லேயே ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சதுனால நிறைய பேர் காயின்ஸ் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. மீம் காயின் லான்ச் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு பேர் மட்டும் வச்சாலே போதும். இது வந்து ஒரு வெப்சைட் லான்ச் பண்ற மாதிரி தான். ரொம்ப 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 ஈஸி. இதுக்கான டெம்ப்ளேட்லாம் ரெடியா இருக்குது. ஸோ அவங்க அவங்க சகட்டு மேனிக்கு வந்து மீம் காயின்ஸ் லான்ச் பண்ணிட்டாங்க. அட் சம் பாயிண்ட் மாசம் மாசம் வந்து பத்து பத்து லட்சம் மீம் காயின்ஸ் வந்து கிரியேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இத்தனை மீம் காயின்ஸ் லான்ச் ஆகிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா இந்த கேபிட்டல் ஏற்கனவே இருக்க காயின்ஸ்குள்ள போகாம புது புது காயினை நோக்கி போக இருக்கிறதுனால இந்த காயின்ஸ் எதுவுமே வந்து மேலே ஏறல. எப்போ வந்து இருக்க காயின்ஸ் மேல காசு உள்ள போகுதோ அப்பதான் இருக்க காயின்ஸ் வந்து மேலே போகும். நீங்க புதுசா லான்ச் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த காயின்ஸ் அப்ப யாரு தான் வாங்குவா? ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. நல்ல விஷயம் வந்து என்னன்னா இந்த மீம் சீசன் வந்து நல்லா சர்ன்னு மேலே போனது இந்த ட்ரம்ப்லாம் வந்து காயின்லாம் லான்ச் பண்ணதுக்கப்புறம் ஓரளவுக்கு கிராஷ் ஆகி இப்போ வந்து again the attention is coming back to altcoins. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, பிட்காயின் வந்து இந்த பீரியட்ல ஹண்ட்ரட் கே டச் பண்ணது திருப்பி செவன்டி கேக்கு போயிட்டு இப்போ திருப்பி ஹண்ட்ரட் அண்ட் டென் கே புது உச்சத்தை வந்திருக்கு. ஆல்ட் சீசனோட இன்னொரு முக்கியமான ஒரு டெக்னிக்கல் விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா பிட்காயின் டாமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பிட்காயின் டாமினன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து கம்மியாக ஆரம்பிக்குதோ அப்பதான் வந்து ஆல்ட் சீசன் வந்து ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டூ த்ரீ வீக்ஸாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருது. சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து இப்போ சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ்க்கு வந்துருச்சு. இது இன்னுமே கம்மியாகும் ஆல்ட் சீசன் ஃபுல் ஃபிளெட்ஜாக போச்சு அப்படின்னா. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த நடு பீரியட்ல மீம் காயின்ஸ்ல வந்து நிறைய போனதுனால ஜென்ரலாக அப்படியே ஆப்போசிட்டுக்கு போகும். இப்போ மக்கள் எல்லாமே வந்து யூட்டிலிட்டி காயின்ஸை நோக்கி போறாங்க. ஸ்ட்ராங்கா யூட்டிலிட்டி இருக்க காயின்ஸ், ஸ்ட்ராங்கா ஃபண்டமெண்டல்ஸ் இருக்க காயின்ஸ்ல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதிகமாக லாபம் பார்க்கறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ அடுத்து வந்து நீங்க கேட்குற கேள்வி வந்து எந்த காயின்ஸ்ல யூட்டிலிட்டி இருக்கு, எந்தெந்த காயின்ஸ்ல ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த காயின்ஸ்ல நான் யூட்டிலிட்டி பார்க்குறேன், எங்க நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எத்தீரியம், சொலானா, ட்ரான் இதெல்லாமே வந்து எல் ஒன் பிளாட்ஃபார்ம்ஸ். இதில் ஆக்டிவிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, நிறைய டிரான்சாக்ஷன் நடக்குது. ஸோ இந்த மூணு செயின்ஸ் வந்து கண்டிப்பாக பெனிஃபிட் ஆகும். இது இல்லாமல் யூனிஸ்வாப், ஆவே, காம்பவுண்ட், டாவ், அப்புறம் ஹைப்பர் லிக்விட் இந்த பிளாட்ஃபார்ம்ஸ்லுமே வந்து நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது, நிறைய பேர் டெய்லி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த காயின்ஸுமே வந்து மேலே போகும் அப்படின்ட்டு நான் வந்து எதிர்பார்க்குறேன். நீங்கள் நிறைய காயின்ஸில் வந்து யூட்டிலிட்டி பார்த்துருப்பீங்க, நிறைய காயின்ஸ் அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த ஆல்ட் சீசனில் எந்தெந்த காயின்ஸ் பம்ப் ஆகும்னு நினைக்கிறீங்க? அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
Crypto products and N F Ts are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.